ஓகே. அவர் அங்க தானே வந்து மறைஞ்சாரு. ஏன் திருவான்மியூர் ஓ!
ஆமா. ஆனா அவரோட உத்தரவு வந்து இங்க.
இங்க வைக்கணும்னு அவர் உத்தரவு.
ஆமா.
ஓகே.
சித்தர்கள் வந்து எல்லாமே அந்த அவங்களுக்கு ஒரு அசிரி மாதிரி ஒரு எங்க நம்மளை வைக்கணும் என்னன்றது எல்லாமே அவங்க முன்கூட்டி சீடர்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓ! ஓ! சரி, சரி.
அதுபடிதான் எல்லா சித்தர்களும் வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் வரும், அப்பதான் அவங்க அங்க ஜீவ சமாதி ஆவாங்க. திருமணம் ஆகி துறவரம் வந்த ஒரு மிகப்பெரிய Siddhar. அதாவது நிறைய சித்தர்கள் வந்து இல்லறமே இல்லாம துறவரம் வந்திருப்பாங்க. ஆனா இவர் இல்லறத்துல வந்து இவருக்கு குழந்தைகள்லாம் பிறந்து அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சித்தரா உருவானாரு. ராமேஸ்வரத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவம் செஞ்சிருக்காரு.
ஆனா இப்ப வந்துட்டு நெறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்ட்ட காசு பணம் எல்லாம் இருக்கு. நான் நல்லது செய்றேன். இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. அவங்க என்ன பண்ணணும்?
கர்மால தான் இப்ப வந்து ஒரு செயல் நடக்கிறது காரணம்னா நம்ம கர்ம வினைப்படிதான். அப்ப என்ன நம்ம செய்யதான் ஆரம்பிக்கணும்.
ம்.
நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு கல்விக்கு உதவி தொகை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு, அப்புறம் வந்து அன்னதானத்துக்கு நீங்க முடிஞ்ச அளவு என்ன செய்யறோம் இல்லை அன்னதானத்துக்கு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கழிச்சுட்டே வந்துடும்.
வணக்கம் YouTamil Bakthi நேயர்களே. நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு பாரம்பரிய அரிசி பாலா நமக்கு வந்துட்டு நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம சேனல் வந்து சித்தர்கள் பத்தி பேச போறாங்க. இந்த வாட்டி என்னென்ன சித்தர்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலான்றத அவர்கிட்ட இன்னும் சுவாரஸ்யமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். கண்டிப்பா.
சார் சொல்லுங்க, இப்போ வந்துட்டு நேயர்களே கேட்குறாங்க அடுத்து என்ன Siddhar பத்தி சொல்ல போறீங்கன்னு சொல்லுங்க.
ஓகே, கண்டிப்பா. இப்போ வந்து நம்ம நிறைய சித்தர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ வந்து சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் சித்தரை பத்தி நம்ம பேச போறோம் இப்ப.
பாம்பன் சுவாமிகள். ஓகேயா. அவங்கள பத்தி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள் சார்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம சென்னை மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கும் அங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்பதான் குரு பூஜை வந்து சிறப்பா நடந்தது.
ஓகே.
ஐயாவோட பாம்பன் சுவாமிகளோட ஐயா குரு பூஜை இப்பதான் நடந்துட்டு இருக்கு.
எப்போ நடந்துச்சு? Okay, okay.
அதை முடிச்சுட்டு தான் நான் உங்ககிட்ட வரேன். நான் பேசுறதுக்கே வரேன்.
Oh! Super, super.
ஐயாவோட குரு பூஜையில போய் நாங்க வந்து பிரசாதம் சாப்பிட்டு நாங்களும் பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணிட்டு அவரோட அருளோட தான் நான் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன்.
Okay. Super, super.
ஏன்னா கரெக்டா அமைஞ்சிருக்கு நமக்கு.
Okay. கண்டிப்பா. சொல்லுங்க சார்.
இந்த பாம்பன் சுவாமிகளோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். ம்.
ராமேஸ்வரம் அப்படின்றது ஒரு புனிதமான நகரம், பெரிய இது. அதுதான் அவரோட பூர்வீகமானது. அவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவு.
அப்பா ஊர்.
அப்பாவு, அப்பாவுன்னு சொல்லுவாங்க.
அப்பா. ஓகே.
அப்பாவுன்னு அவரோட பெயர்.
ஓ!
அப்ப சின்ன இதுல எல்லாம் அந்த மாதிரி தானே கூப்பிடுவாங்க எல்லாமே.
சரி. ஆமா கூப்பிடுவாங்க. ஆ.
காலப்போக்கில் இவரோட பாம்பன் சுவாமிகள் இவரோட பெயர் இப்போ வந்து இது. இவரோட ஜீவசமாதி வந்து திருவான்மியூர்ல வந்து கலாச்சேத்ரா சாலையில தான் இருக்கு.
ஆ. ஓகே.
95வது குரு பூஜை சிறப்பாக நடந்தது.
ஓகே.
இப்போதான் 95வது குரு பூஜை நடந்தது. அவர் வந்து 1929 மே 30ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஜீவசமாதி அடைஞ்சார்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க சீடர்களால் எடுத்துட்டு வந்து இங்கே திருவான்மியூர்ல வச்சு இன்னைக்கு வந்து கோயிலாக வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. அவர் அங்க தானே வந்து மறைஞ்சாரு. ஏன் திருவான்மியூர்
ஆமா, ஆனா அவரோட உத்தரவு வந்து இங்க.
ஓ! இங்க வைக்கணும்னு அவர் உத்தரவு.
ஆமா, சித்தர்கள் வந்து எல்லாமே அந்த அவங்களுக்கு ஒரு அசிரி மாதிரி ஒரு எங்க நம்மளை வைக்கணும் என்னன்றது எல்லாமே அவங்க முன்கூட்டி சீடர்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓகே. ஓ. ஓ! சரி, சரி.
அதுபடிதான் எல்லா சித்தர்களும் வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் வரும், அப்பதான் அவங்க அங்க ஜீவசமாதி அடையும்.
ஓகே.
அதனாலதான் இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறு வயதிலேயே நல்ல பாடல்கள் பாடக்கூடிய தன்மை உள்ளவர்.
ம், ம்.
அப்புறம் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவ பள்ளியில தான் படிச்சிருக்காரு அங்க ராமேஸ்வரத்துல.
ம்.
இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி மதம்லாம் அன்னைக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தான் ஒரு பெரிய அதாவது புரட்சியா பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
சித்தர்கள் இருந்த காலத்துல, முன்னோர்கள் இருந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் எல்லாம் கலந்து தான் நம்ம படிப்போம்.
ஆமா.
இந்து கல்வி, கிறிஸ்துவ கல்வி எல்லாமே கலந்து தான் படிச்சுட்டு இருப்போம்.
எல்லாமே. ஆமா.
அந்த மாதிரி ஒரு கிறிஸ்துவ பள்ளியில தான் இவர் படித்தவர். இவர் சிறு வயதுல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் மேல அலாதி பற்று.
ஓகே.
இயற்கையாகவே அவருக்கு வந்து முருகர் மேல ரொம்ப பற்று. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் குருவா இது பண்ணி, முருகரையும் குருவா இது பண்ணி இவர் வந்து நிறைய பாடல்கள் எழுத ஆரம்பிச்சாரு.
ஓகே.
அதுக்கு முதல் காரணமே வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு முருகரோட கந்தசஷ்டி கவசம் இன்னைக்கு எத்தனை பேர் கேட்டிருப்பாங்க.
ம், ம், ம்.
கந்தசஷ்டி கவசம் வந்து எவ்வளோ முருகர் கோயில்ல பாடிட்டு இருக்கு.
ஆமா. நெறைய பேர் வீட்ல எல்லாம் இப்ப பாடிட்டு இருக்காங்க. காலைல எந்திரிச்சாலே.
இவர் வந்து தினசரி வந்து கந்தசஷ்டி கவசம் சிறு வயதுல இருந்து கேட்பாராம்.
ஓ!
அதை கேட்டு கேட்டு பிற்காலத்துல வந்து சண்முக கவசம்னு சொல்லிட்டு இவரே வந்து சொந்த பாடல்கள் எழுதியிருக்காரு.
ஓகே.
6666 பாடல்கள் இவர் எழுதியிருக்காரு சண்முக கவசம்னு சொல்லிட்டு.
ஓ! ம்.
அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு 25 வயசுல இவருக்கு திருமணமும் ஆகுது.
ம்.
திருமணம் ஆகி துறவரம் வந்த ஒரு மிகப்பெரிய Siddhar.
சரி.
அதாவது நிறைய சித்தர்கள் வந்து இல்லறமே இல்லாம துறவரம் வந்திருப்பாங்க. ஆனா இவர் இல்லறத்துல வந்து இவருக்கு குழந்தைகள்லாம் பிறந்து அதுக்கப்புறம் தான் இவர் வந்து சித்தரா உருவானாரு. ராமேஸ்வரத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவம் செஞ்சிருக்காரு. ஒரு 35 நாட்கள் ரொம்ப கடுமையான தவம் செஞ்சு முருகரோட அப்படியே அந்த அருள் கிடைச்சி, அதுக்கப்புறம் தமிழுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்.
ஓகே. ம். பற்று இருக்கு அவர் மேல.
Tamil சைவத்தை ரொம்ப இவர் வெளியே கொண்டு வந்தார் அந்த காலகட்டத்துல.
ம், ம்.
இவருக்கு வந்து முருகரே நிறைய தடவை காட்சி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இவரை வழி நடத்துறதே முருகர் தான் அப்படின்றாங்க அந்த காலகட்டத்துல.
ம், ம்.
அப்பா இவருக்கு எங்க காட்சி கொடுக்குறாரு, இவரை வழி நடத்துறதே முருகர் தான்.
ம்.
முருகர் மேல அபார பற்று உள்ளவர், பாடல்கள் எழுதினவர்.
பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து திருவான்மியூர்ல தான் வாழ்ந்தாரு.
ஓகே.
ஒரு காலகட்டத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வந்து தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க, தம்புச்செட்டி தெருன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நிறைய பேருக்கு இன்னைக்கும் தெரியும். அங்க இவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது குதிரை வந்து இவரோட இடது கணைக்காலில் வந்து அடிபட்டு எலும்பு முறிஞ்சு போச்சு.
ம்.
இவருக்கு எவ்வளவோ மருத்துவம் செஞ்சு ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனையில தான் அப்போ சேர்த்தாங்க இவரை. அப்போ வந்து இவர் வந்து சண்முக கவசம் இவர் பாடின பாடல்களை பாடிட்டே இருக்காரு. முருகரே மயில் வாகனத்துல வந்து இவருக்கு குணப்படுத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
மறுநாள் காலையில பார்த்தா இவர் கால் எந்த ஒரு எலும்பு முறிவும் இல்லாம நார்மலா இருக்கு.
ஓகே.
அது வந்து இன்னைக்கும் அது வந்து அதை வந்து மார்கழி மாதத்துல இது நடந்தனால இப்பயும் மார்கழி மாதத்துல பாம்பன் சுவாமிகள் அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மயூர சேவைன்னு சொல்லி அதை விழாவா நடத்துவாங்க.
எப்படி? ஓ! ஆ.
அதை நடத்திட்டு இருக்காங்க இப்பயும்.
ஓகே.
ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்துல இது நடக்கும். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து மயில் வாகனத்துல வந்து முருகரே அவருக்கு குழந்தை வடிவா வந்து சரி பண்ணிட்டு போனாரு.
ம், ம்.
அந்த அளவுக்கு இவரோட அப்ப எந்த அளவுக்கு இவர் வந்து தவத்துல வந்து முருகர்கிட்ட ஐக்கியமாயிருப்பாரு.
ம்.
அப்ப அப்பேற்பட்ட மகான் நம்ம புனித நம்ம சென்னையில இருக்காங்க. கண்டிப்பா நம்ம எல்லாம் போய் அவரோட பார்த்து இது பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுதான் நான் இன்னைக்கு நம்ம சொல்றது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மகான் அவரு.
ஓகே, ஓகே. ரொம்ப
இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. இன்னொன்னு அந்த பாம்பன் சுவாமிகள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் எத்தனையோ சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு நம்ம போயிட்டு தான் வருவோம்.
ம்.
ஆனா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜீவ சமாதியில நம்ம தங்கலாம்.
ஓகே.
தங்கிட்டு மறுநாள் காலையில வரலாம்.
இந்த மாரி வேற ஜீவ சமாதியில தங்க முடியாதா?
இல்ல கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கு.
ம்.
அதனால நிறைய பேர் இதை வந்து பயனடைச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் நிறைய பதிவுகள்ல நான் போட்டிருப்பேன், வியாழக்கிழமை பௌர்ணமி எல்லாம் போய் சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இவர் இடத்துக்கு நீங்க வந்து தங்கிட்டே போகலாம்.
ஓ!
நீங்க உள்ள முன்னாடியே வந்தாதான் இடம் கிடைக்கும், பின்னாடி வந்தா இடம் கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து இரவு இடத்த பிடிச்சி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, தியானம் பண்ணுவாங்க.
ஓகே. அங்க ஏன் வந்து தங்கிட்டு போறாங்க?
ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தி ஒரு ஆறா கனெக்ட் ஆகும்.
ஓகே.
நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம உடம்புல வந்து நேர்மறை ஆற்றல் இருந்தாதான் நமக்கு செய்யக்கூடிய செயல் எல்லாமே வந்து நல்லபடியா முடியும்.
ம், ம்.
எதிர்மறை ஆற்றல் இருந்தா நீங்க என்னதான் செஞ்சாலும் அதுக்கான தொய்வு வந்துட்டே இருக்கும். அப்ப அந்த நேர்மறை ஆற்றல் நமக்கு எங்க கிடைக்கும்?
ம், ம்.
இயற்கையான ஒரு சித்தர்கள் இடத்துலதான்.
ஓ!
ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தவ வலிமையில அஷ்டமா சித்திகள்ல அவங்க உடம்பவே நான் நிறைய முறை சொல்லியிருப்பேங்க, காயக்கல்பம் பண்ணி அவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இருக்கும்.
ம், ம்.
அப்ப அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது நேர்மறை ஆற்றல் நம்ம வாங்கிட்டு வரும்போது நம்ம உடம்பு நல்லா இருக்கும், நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், குடும்பம் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்.
ம்.
எந்த ஒரு இது இருக்காது. அதுதான் இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு வந்து பணம் காசு வச்சுட்டு எத்தனை பேர் நிம்மதி இல்லாம இருக்காங்க.
கண்டிப்பா.
எனக்கு பணம் இருக்கா மட்டும் நிம்மதி வந்துருமா? கிடையாது. அப்ப நல்ல விஷயங்கள் நம்ம செய்யணும். அங்க போய் அன்னதானத்துல நம்ம சாப்பிடணும், நம்மளும் அன்னதானம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான். அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிடம் நம்ம தியானம் பண்ணும் போதே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்துடும்.
ஆனா இப்ப வந்துட்டு நெறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்ட்ட காசு பணம் எல்லாம் இருக்கு. நான் நல்லது செய்றேன். இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. அவங்க என்ன பண்ணணும்?
கர்மால தான். இப்ப வந்து ஒரு செயல் நடக்கிறது காரணம்னா நம்ம கர்ம வினைப்படிதான்.
ம். ம்.
அப்ப என்ன நம்ம செய்ய தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு கல்விக்கு உதவித்தொகை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு, அப்புறம் வந்து அன்னதானத்துக்கு நீங்க முடிஞ்ச அளவு என்ன செய்யறோம் இல்லை, அன்னதானத்துக்கு நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அளவு கழிச்சுட்டே வந்துடும்.
ம். ஓ.
ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பில்லி சூனிய ஏவல் எல்லாம் நிறைய இருக்கும். ஒருத்தருக்கு வந்து பில்லி சூனியத்துல ஏவல் விட்டுருப்பாங்க.
ம்.
அப்பேற்பட்டவங்க கூட நம்மளை யாரோ பண்ணிட்டாங்களோ அப்படின்னு ஒரு பயத்துல இருந்தாலும் இந்த மாதிரி அன்னதானத்துல போய் சாப்பிட்டா அதெல்லாம் சரியாயிரும்.
Okay, okay.
எந்த பரிகாரம் தேவையில்லை. நான் இந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு போனா அங்கெல்லாம் எந்த இடத்துல அன்னதானம் நடக்குதோ அந்த இடத்துல போய் அன்னதானம் சாப்பிட்டு வந்தாவே போதும், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கலைஞ்சிரும்.
ம். ஓகே.
ஏன்னா அது அவ்வளவு பவர் அன்னதானத்துக்கு. அதுவும் சித்தர்கள் இடத்துல அவங்க ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல எல்லாம் நம்ம ஒரு பொருட்கு சாப்பிட்றதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா.
அதனால எல்லாருமே போய் நீங்க தாராளமா அவரோட பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர் இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து போயிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க, அருளை பெறாங்க. நான் ஏற்கனவே திருவான்மியூர்ல சக்கரை அம்மாவை பத்தி சொல்லியிருக்கேன்.
ஆமா சொல்லியிருந்தீங்க.
சக்கரை அம்மாவுக்கு பின்பக்கம் தான் பாம்பன் சுவாமிகள். 2 பேர் எவ்வளவு பக்கத்துல இருக்காங்க பாருங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம், ம். அதிசயம்.
நீங்க கண்டிப்பா போய் அவரோட அருளை கண்டிப்பா இது பண்ணிட்டு வாங்க.
ரொம்ப சூப்பராவே சொல்லியிருந்தீங்க. பாம்பன் சுவாமிகள் பத்தி நெறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.